இந்தியா பொக்ரான்ல நியூக்ளியர் டெஸ்ட் பண்றத அமெரிக்காவோட சேட்டலைட் போட்டோ எடுத்துடுது. இதனால அந்த மிஷின் ஃபெயில் ஆகி அந்த டீம்ல இருக்க எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்த கவர்மெண்ட் அந்த ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணவரை கூப்பிட்டு அது எப்படி ஃபெயில் ஆச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரோ என்னோட ஐடியாவை பாதி தான் யூஸ் பண்ணாங்க, மீதி ஐடியாவை யாருமே கண்டுக்கலன்னு சொல்றாரு. இவரோட ஐடியா என்னன்னா அமெரிக்காவோட சேட்டலைட்டால ஃபுல் டைம் அந்த இடத்த வாட்ச் பண்ண முடியாது. அந்த சேட்டலைட் பிளைண்ட் ஸ்பாட்ல இருக்கிறப்ப டெஸ்ட் பண்றது தான் இவரோட ஐடியாவா இருக்கும். இவரை விசாரிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ப்ராஜெக்ட் இவரை ஸ்டார்ட் பண்ண சொல்றாங்க. இப்போ இவர் அஞ்சு பேரை வச்சு ஒரு டீமை உருவாக்குறாரு. அந்த அஞ்சு பேரை தவிர வேற யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு. இப்ப பொக்ரான் போன அந்த டீமோ சேட்டலைட் பிளைண்ட் ஸ்பாட் டைம்ல இருக்கிறப்ப வேலை பார்க்கறதுனால இவங்க பண்றத அமெரிக்கால அந்த சேட்டலைட்டை வாட்ச் பண்றவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படியே இவங்க ஒவ்வொரு நாளும் வேலை பார்த்துட்டு அந்த சேட்டலைட் வரதுக்கு முன்னாடி அந்த இடத்த பழைய மாதிரி ஆக்கிடுறாங்க. இவங்க ப்ராஜெக்ட் முடியிற நிலைமைக்கு வரப்ப ஒரு அமெரிக்கன் ஸ்பை அங்க நடக்கிறத கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட பிடிக்கிறதுக்காக அந்த இடத்துல இன்னொரு சேட்டலைட்டை வச்சு வாட்ச் பண்ண சொல்றான். அதனால இவங்களுக்கு வேலை பண்ண டைம் கிடைக்காததுனால அந்த சேட்டலைட்டோட கவனத்தை திருப்புறதுக்காக இவங்க ஒரு ஐடியா பண்ணி பாகிஸ்தானோட இந்தியா சண்டைக்கு போகுதுன்னு சொல்லி அறிவிச்சுட்டு பார்டர்ல ஆர்மியை குவிக்கிறாங்க. அதனால அமெரிக்கா எல்லா சேட்டலைட்டையும் இந்தியாவோட பார்டர் மானிட்டர் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. அதனால இவங்களுக்கு இப்போ நிறைய டைம் கிடைக்கிறதுனால இவங்க அந்த டெஸ்ட்டை சீக்கிரம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இந்தியா அந்த நியூக்ளியர் டெஸ்ட்டை இவ்வளவு சீக்கிரட்டா பண்ணி முடிச்சதுனால உலகமே இந்தியாவை பார்த்து பயப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.